வணக்கம் நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன் இன்னைக்கு நம்ம இந்த பணியில பார்க்க போற தலைப்பு விருச்சகராசியை பத்தி பார்க்க போறோம் கால புருஷத்தைப்படி எட்டாம் ராசி விருச்சகராசி விருச்சகராசிக்கு வந்து பாருங்க உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி இருக்காது நாலாம் இடத்துல சனி வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம் சனின்னா ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வரும்போது அர்த்தாஷ்டம் சனின்னு சொல்லுவாங்க இப்ப உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு நிறைய இருக்கு கண்டக சனி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனில வந்து பாத்தீங்கன்னா விரை சனி பாத சனி ஜென்மசனி இந்த மாதிரி சனிக்கு வந்து நிறைய பேர் சொல்லிடுறாரு நிறைய பேர் இருக்கு ஜென்மசனி கண்டக சனி அஷ்டம சனி இல்ல ஒவ்வொன்னு ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு விதமா வரும் சரிங்களா இப்போ உங்க ராசிக்கு நாலு சனி இருக்காரு இது வந்து பாத்தீங்கன்னா அர்த்த சனி இந்த சனி வந்து சொந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியில் இருக்காரு இப்போ விருச்சக ராசி நேர்கள் வந்து பாருங்க அடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ராசி நேர்கள் ஒரு விஷயத்த சீக்கிரம் பகிர்ந்துக்க மாட்டாங்க மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க இவங்க ராசி நேர்கள் ஒரு சில விஷயங்களை நம்பி சொல்லலாம் ஒரு விஷயத்த வந்து அடுத்தவங்க சொல்லாதீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க மனசுக்குள்ளேயே ரகசியமா வச்சுக்குவாங்க தன கால புருஷத்துக்கு படி எட்டாம் ராசி விருச்சக ராசி உங்களோட ராசி சின்னம் யார் உங்க ராசி சின்னம் என்ன தேல் தேல் தான் உங்களோட ராசி சின்னம் ரகசியின ரகசியத்தை காக்கிறவங்க விருச்சக ராசி நேர்கள் ரகசிய நடவடிக்கை உடையவர்கள் விருச்சக ராசி நேர்கள் இப்ப உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி கும்ப ராசியில ஸ்திர ராசியில் இருக்காங்க அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு போயிட்டு இருக்கு உங்களுக்கு இது வந்து பெருசா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது சரிங்களா பொதுவாகவே நாலாம் இடங்கிறது என்ன வண்டி வீடு வாகனம் சொத்து சேர்க்கை தாயார் தாய் வழி சொந்தங்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுகஸ்தானம் சொல்லுவாங்க இது இந்த நாலாம் இடம் தான் கல்வி இதெல்லாமே நாலாம் இடம் தான் இப்ப நாலாம் மடத்துல சனி இருக்கிறதுனால விருச்சகராசினியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலைச்சல் இருக்கும் ஏன்னா சுகஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா பாவகிரகங்கள் சனி ராகு இதெல்லாம் இருக்கக்கூடாது செவ்வாய் ராகு செவ்வாய் சனி ராகு அந்த செவ்வாய் சனி ராகு காம்பினேஷன் இந்த மூணு பாவகிரகங்களோட காம்பினேஷன் அல்லது ரெண்டு கிரகங்கள் அல்லது ஒரே கிரகம் சனி ராகு செவ்வாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுல இருக்கக்கூடாது இல்ல சுபகிரங்களோட சேர்க்கை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட பலன்கள் வந்து மாறுபடும் பலன்கள் வேற மாதிரி நடக்கும் இப்ப நாளில் சனி தனிச்சிருக்காரு சொந்த வீட்டுல இருந்தாலும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா கொடுப்பாரு சரிங்களா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது என்னென்ன பிரச்சனை கொடுக்கும் உடம்பு சரியில்லாம போகும் உங்களுக்கு அலைச்சல் அதிகமா இருக்கும் ஏன்னா சுகஸ்தானத்துல சனி இருக்கும்போது தான் கொடுப்பாரு அலைச்சல் அதிகமா இருக்கும் வேலை அதிகமா உங்களுக்கு வேலை வாங்குவாங்க சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க பிசினஸ் அல்லது விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அலைச்சல் ஓவரா இருக்கும் ஓடிட்டே இருப்பீங்க நீங்களும் ஓடிட்டே இருப்பீங்க நேரம் இருப்பீங்க செயல்படுவீங்க போராடுவீங்க முயற்சி பண்ணுவீங்க நிறைய முயற்சி பண்ணுவீங்க ஹெல்த் கண்டிஷன்ல மட்டும் கவனமா இருங்க ஏன்னா நாலுல சனி இருக்கிறனால அலைச்சல் திரிச்சல் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் நிறைய விருச்சகராசிக்காரங்களுக்கு பாருங்க இப்போ அம்மா அவங்களோட அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் மூட்டு பிரச்சனை எலும்பு பிரச்சனை எலும்பு தேய்மான பிரச்சனைகள் அதே மாதிரி வந்து தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சனி கொடுப்பாரு ஆனா வந்து பாத்தீங்கன்னா வண்டி வீடு வாங்கினா வாங்கணும் வாங்கினாம ஒரு சில பேர் கேக்குறாங்க நாலுல சனி இருக்காருங்க சொந்த வீட்டுல தான் இருக்கலாங்க அதனால கண்டிப்பா வாகன யோகம் கூட உங்களுக்கு அமைஞ்சிடும் சனி வந்து பழசுக்கு உண்டான கிரகம் பழமைக்கு உண்டான கிரகம் சனி பொதுவாக நாலாம் இடத்துல பாருங்க சனி இருக்கவங்கள பாருங்க மேக்சிமம் வந்து பாருங்க செகண்ட் ஹேண்ட் டூ வீலர் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குவாங்க இல்ல கட்டின வீடு விலைக்கு வாங்கி அவங்க இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க இதெல்லாம் நடக்கும் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் மேக்சிமம் கிட்டத்தட்ட மேக்சிமம் நடக்கும்னு சொல்லிடலாம் நாலாம் இடத்துல சனி இருந்துச்சுனாலே உங்களுக்கு அந்த பாகன யோகம் உங்களுக்கு அந்த சொத்து சேர்க்கிற அமைப்பு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேத்துக்கு லேட்டாகும் ஏன்னா சனி வந்து தாமதத்துக்கு கொண்டாக்கிறாங்க ஒரு சில பேர் ஸ்பீடா வாங்கிருவாங்க குருவோட சேர்க்கை சுக்கரனோட தொடர்புகள் ஸ்பீடா வாங்கிருவாங்க வேகமா வாங்கிருவாங்க சின்ன வயசுல வாங்கிருவாங்க ஒரு சில பேருக்கு எல்லாம் பாருங்க லேட்டா தான் அமையும் முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மேலதான் அவங்க வீடு வாகன யோகம் வண்டி வாகன யோகம் எல்லாம் அவங்களுக்கு அமையும் சொத்து சேர்க்கறது இதெல்லாமே அமையும் அர்தசம் சனின்னா நாலாம் இடத்துல இருக்க சனி அவர் பெருசா பாதிப்பு கொடுக்க மாட்டாரு உங்களுக்கு உடல் அலைச்சல் கொடுப்பாரு அதை மன உளைச்சலும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலைச்சல் திரிச்சல் கொஞ்சம் கொடுப்பாரு அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும் வழி சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஆகாம போகும் இந்த மூணு நாலு விஷயங்கள தான் பிரச்சனை கொடுப்பாரு தவிர வேற எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது கண்டிப்பா சொந்த தொழில் வேலைக்கு வேற விஷயங்கள் சொந்த தொழில பெருசா உங்களுக்கு கிடைக்க மாட்டாரு அது அஷ்டம சனி சனியில தான் பிரச்சனை வரும் ஏழரை தான் பிரச்சனை வரும் இந்த அர்த்த சனி பெரிய அளவுக்கு நிச்சயமா பாதிப்பு இருக்காது சரிங்களா பயந்துக்கிறாங்க ஒரு சில பேர் ராசிக்கு நாளில் சனி வந்துருச்சு அர்த்தஷ்டம் சனி எங்கள் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சா அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காங்க கிடையவே கிடையாதுங்க இந்த அர்த்தஷ்டம் சனியில் பெரிய அளவுக்கு பாதிப்பு நிச்சயமா இருக்காது ஏன்னா விருச்சகராசினியர்கள் வந்து பாருங்க நீங்க ஏழரை சனியே கடந்து வந்துட்டீங்க ஏழரை சனியே எல்லாம் பார்த்துட்டீங்க எல்லா விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடந்துருச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது வரைக்கும் சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருந்து இருபது வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் நிறைய போராட்டம் இப்பதான் ஒரு சில பேர் இப்போதான் ஒரு சில பேர் நல்லா இருக்கீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்கீங்க சரிங்களா கவலைப்படாதீங்க அர்த்தாஷ்டம் சனி அந்த ஏழரை சனி அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு நிச்சயமா இருக்காது நிச்சயமா ஏற்படுத்தவே படுத்தாது சரிங்களா உங்கள் ஜாதத்துல நல்ல தசா புத்தி நல்ல யோகமான தசா புத்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துச்சுன்னா அந்த கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ற மாதிரி அந்த சூழ்நிலைகள்லாம் ஒரு சில பேருக்குலாம் இருக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும் கிரகங்களில் பாசிட்டிவ் கிரகங்கள் வந்து நல்ல அமைப்புகள் இருந்துச்சுன்னா இவங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல இருக்காங்கன்னு நடத்தும் கிரகங்கள் வந்து பாவ கிரகங்களோட செயற்கை தீய கிரகங்களோட செயற்கை இருந்துச்சுன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ல இருக்காங்கன்னு நடத்தும் அப்போ உங்களுக்கு என்ன கிரகங்களும் வந்து தசாபுத்தி நடத்திட்டு இருக்கு என்ன கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு என்ன கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதா நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்தா நல்லது நடக்கும் கெட்ட கிரகத்தோட தசாபுத்தின்னா கெட்டதாக நடக்கும் அப்போ உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க என்ன நட்சத்திர பாதத்துல பிறந்தீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க எதை அனுபவிக்கு பிறந்திருக்கீங்க நல்ல அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா என்ன அதாவது பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கணியில் இருக்கீங்க நல்ல கருமால பிறந்திருக்கீங்களா கெட்ட கருமால பிறந்திருக்கீங்களா இது எல்லாமே அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாலும் நம்ம டீப்பா தெளிவா நம்ம துல்லியமா சொல்ல முடியும் கோச்சார ஒரு ஜென்ரலா பாக்குறோம் இப்ப நாலுல இருக்க சனி வந்து பாருங்க இது ஒரு சில பேருக்கு லக்னத்துக்கு நாலுல சனி இருக்கலாம் லக்னத்துக்கு நல்ல சனி இருக்கலாம் ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல புத்தி நடந்துட்டு இருக்கோம் ஒரு சில பேருக்கு கெட்ட புத்தி நடந்துட்டு இருக்கும் இதெல்லாமே பார்த்தாதான் சதவீதம் சொல்ல முடியும் சரிங்களா அப்ப உங்க ஜாதத்தை செக் பண்ணுங்க நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா தெரிஞ்சுக்கோங்க அதை தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும் இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதா பிசினஸ் பண்ணலாமா வேண்டாமா இல்ல தான் போடுமா முதலீடு போடலாமா வேண்டாமா ஒரு பொருட்கள் அந்த காலகட்டங்கள வாங்கலாமா வாகனம் வாங்கலாமா வீடு கட்டலாமா வெளிநாடு போலாமா இதெல்லாமே அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பலன்கள் மாறுபடும் சரிங்களா ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம் எல்லா மனுஷனுக்கும் ஒரே ஒரே இதாக நடத்த கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் அப்ப உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க ஜாதகம் பார்த்தாதான் நம்ம சொல்ல முடியும் சரிங்களா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜாதத்தை அனுப்பிச்சுடுங்க உங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பா தெளிவா நம்ம துல்லியமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாழ்க்கை கட்டத்துக்கு போகுமா போகாதா எப்போ நல்ல நடக்கும் எந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்லா அனுபவிப்பீங்க என்னென்ன விஷயங்களால உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது எல்லாமே ஒரு ஜாதத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும் சரிங்களா மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரன் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி வணக்கம்